உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார் தெரியுமா? உங்களை எதிர்த்தவர்களை சும்மா விட்டீர்களா? ஆகவே எம்மிடம் வாய் கொடுத்து புண்ணாக்கி கொள்ள வேண்டாம் அப்படி என்று நாமல் ராஜபக்ஷவை எச்சரித்துள்ளார் தொழில் பிரதி அமைச்சரான மஹிந்த ஜெயசிங்க. நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது உரையாற்றிக் கொண்டிருக்கும் போது ராதாகிருஷ்ணன் எம்பினால ஒழுங்கு பிரச்சனை ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதனை செவிமடுக்காத மஹிந்த ஜெயசிங்க எதிராளிகளாக இருந்த சஜித் பிரேமதாச, நாமல் ராஜபக்ஷ மற்றும் தயாஸ்ரீ ஜெயசேகரை பார்த்து என்ன சொல்லிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையை கைப்பற்ற ஒன்றிணைந்தீர்கள், ஊடக சந்திப்பை நடத்தினீர்கள், எதிர்கால நண்பர்களும் ஆகினீர்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இதனை எதிர்க்கும் விதமாக எழும்பிய நாமல் ராஜபக்ஷ நீங்களும் எனது நண்பர் தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கவே கோபமடைந்த மஹிந்த ஜெயசிங் என்ன சொல்லிருக்கிறார் அப்படின்னா, நீங்கள் நல்லவர்களா? தாஜுதீனை கொலை செய்தீர்கள், படுகொலையாளிகள், வெள்ளை வேன் கடத்தல்காரர்களை பாதுகாத்தீர்கள், உங்கள் தந்தை எத்தனை பேரை வேட்டையாடினார், சரத் பொன்சேகாவுக்கு என்ன நடந்தது, உங்களை எதிர்ப்பவர்கள் இருக்க விட்டீர்களா, எம்மிடம் வாய் கொடுத்து புண்ணாக்கி கொள்ள வேண்டாம் அப்படின்ற ஒரு பதிலடியை கொடுத்திருக்கிறாரு.